வணக்கம். RSS சங்க பரிவாரங்கள் ஆதரவான ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய சில செய்திகளை பார்த்து நம்முடைய பாதுகாப்பு துறையினரே அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஒரு செய்தி வருது ஊடகங்களில். அது என்ன செய்தி அப்படின்னா, இந்தியாவினுடைய அரபிக்கடலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஎன்எஸ் விக்ராந்திலிருந்து ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தப்படுகிறது. எங்கே அப்படின்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கராச்சியின் மீது. கராச்சியின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு கராச்சி துறைமுகம் சின்னாபின்னமாகிவிட்டது அப்படிங்கிற செய்தியை தொடர்ந்து ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். பிறகு அந்த செய்தி என்ன அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்தில் தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பென்சில்வேனியாவில் நடந்த ஒரு விமான தாக்குதல், அதனுடைய புகைப்படத்தை எடுத்து இந்த ஊடகங்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கராச்சி துறைமுகம் சின்னாபின்னமாகிவிட்டது, அழிந்து விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை ஒளிபரப்பி கொண்டிருந்தார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, பாஜகவினுடைய ஒரு மாநிலத்தினுடைய மிக முக்கியமான தலைவர், மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், இவர் ஈரான் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் நடந்த தாக்குதல் தொடர்பான வீடியோக்கள், புகைப்படங்களை எடுத்து தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் போட்டுட்டு, இது இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தாக்குதல், இதோ புகைப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காரு. பிறகு உடனடியாக இது வந்து அப்படி கிடையாது, இது வந்து அமெரிக்கா இஸ்ரேல், மன்னிக்கவும், இஸ்ரேல் ஈரானுக்கு இடையே நடைபெற்ற போரின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படிங்கிறத சொல்லும்போது உடனடியாக அதை வந்து நீக்கம் செய்திருக்கிறார். இது சம்பவம் ரெண்டு. மூணாவதாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் மூடப்பட்டு விட்டன, அனைத்துமே மூடப்பட்டு விட்டன இப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அப்படி ஒரு சம்பவமே இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஐஎன்எஸ் விக்ராந்த் அங்கிருந்து இந்த ஏவுகணைகள் மூலமாக கராச்சியில் வந்து கராச்சி துறைமுகம் தாக்கப்பட்டது, அழிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதை கப்பற்படையே இந்த மாதிரியான ஒரு செய்தியை ஒத்துக்கலை, அப்படி அவங்க சொல்லலை. ஆனால் கப்பற்படை அதிகாரிகள் இந்த செய்தியை பார்த்தா என்ன நினைப்பாங்க? அவங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும் இல்லையா? இப்போது ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க, இன்றைக்கு இன்றைக்கு இந்தியாவில் ஊழையிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களை பார்த்து சொல்கிறேன், இது போரா? கிடையாது. இந்தியா தெளிவாக சொல்லி இருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறது? பெகல்காமில் நம்முடைய நாட்டு மக்களின் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு ஒரு எதிர்த்தாக்குதல். பாகிஸ்தான் இராணுவத்தினுடனான போர் அல்ல இது, போர் அல்ல, இது ஒரு ஆப்ரேஷன். இதை தெள்ள தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகளுக்கு அப்படித்தான் விளக்கமும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் போர் மூண்டது, அணு ஆயுதம் பயன்படுத்தப்படுமா, என்ன மாதிரியான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து இந்த சங்க பரிவார ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஒன்றும் இல்லை, ஒரு பிரபலமான சேனல், அதில் ஒருத்தன் பேசுகிறான், ஒரு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சேனல், ஒரு பிரபலமான ஊடகவியாளர் அங்கே வந்து பேசுகிறவங்கள்ட்ட வந்து பேசுகிறதுக்காக வந்து கெஸ்ட்டுக்கிட்ட எல்லாம் சொல்கிறான், பாரத் மாதா கி ஜெய் சொல்லுங்க அப்படின்னு. உடனே அவங்க வந்திருக்கிறவங்க, எதுக்குப்பா அது பேசணும், இப்போ எதுக்கு எதுக்கு பேசணும், நீ எதுக்கு எங்களை பேச சொல்கிற அப்படின்னு. அப்போ நீ வந்து இந்தியாவுக்கு எதிரியா அப்படின்னு கேட்குறான். இது நேற்றைய தினம் நான் பார்த்த செய்தி. அதே மாதிரி இன்னொரு சேனலில் மூணு பேர் உட்கார்ந்துருக்கிறானுங்க. மூணு பேர் உட்கார்ந்துட்டு அஜித் தோவல் சொல்கிறாராம், என்ன சொல்கிறாராம், பாகிஸ்தானை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு, அதனால இனிமேலாக போகிறதா அப்படி இப்படின்னு சொல்லி நான் பேசினானு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுங்க மூணு பேரும் அப்படியே பல்ட்டி அடிக்கிறானுங்க. என்ன அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் ஃபேக்ட் செக் பண்ணோம், அப்படியெல்லாம் அஜித் தோவல் போ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறானுங்க. ஆபாசமும் அருவருப்பும் இவனுங்களை பார்க்கும் போதே அப்போ எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பொய்களை திட்டமிட்டு பரப்பி கொண்டிருக்கிறாங்க இல்லையா? நீங்கள் போர் என்பது வெறுமனே ஆயுதங்கள் மட்டுமல்ல, உளவியல் ரீதியான போர் ஒன்று ஒன்று இருக்குது, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். உளவியல் ரீதியாக போர் தொடுத்து அது சம்பந்தமானவர்களை பலகீனமாக்குவது அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது. அது வந்து இன்றைக்கு போர் நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் கனகச்சிதமாக செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதற்கான உதாரணங்கள் தான் நான் சொல்கிறது. நீங்கள் ஒரு பக்கம் இப்படிப்பட்ட செய்திகள் வருது, ஒன்றுமில்லை, டிடி நியூஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த டிடி நியூஸ் வந்து ஒரு செய்தியை பரப்புறா. என்னன்னா, மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே ஒரு துரோகி அப்படின்னு ஒரு செய்தியை பரப்புறான். அவன் சும்மா சர்வசாதாரணமாக அடிச்சு பேசுகிறான் பாருங்க. டிடிஏ என்ன நிலைமைக்கு ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க நீங்கள். அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன, நேற்றைய தினம் த ஒயர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஊடகம், மிக முக்கியமான ஊடகம் இல்லையா? இந்த இந்த அதாவது இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவங்களை குறித்து துல்லியமான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இணையதளம், இதனுடைய இணைய இதழ் முடக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சில செய்திகளை சொல்ல வேண்டியது இருக்கு. விகடன், நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆனந்த விகடன் இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, மோடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நேரத்திலேயே அங்கிருக்கக்கூடிய இந்திய மக்களை மிக மிக அநாகரிகமாக ட்ரம்ப் இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தார், இதை பற்றி ஒரு வார்த்தை கூட மோடி பேசலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேலி சித்திரம் ஒன்றை வெளியிட்டார்கள். விகடன் மீது எவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். நீங்கள் த ஒயர் மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்தூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஊடகமும் முடக்கப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன அப்படின்னா, சரியான செய்திகளை, துல்லியமான செய்திகளை, உண்மையான செய்திகளை சொல்லக்கூடியவர்களுக்கு தடை ஒரு பக்கம், மறுபக்கம் இந்த மாதிரியான ஒரு போர் வெறி பிடித்து ஆபாசத்தின் அருவருப்பினுடைய உச்சத்திற்கு சென்று ஊளையிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களை கட்டுப்படுத்த இங்கே யாருமே இல்லை. கட்டுப்படுத்த வேண்டியவர்கள் உதை ஒருவேளை இதை விரும்புகிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரும் தானே, இயல்பாக நமக்கு வருமா வராது. எப்படிப்பட்ட போலியான செய்திகளை, ஒன்றுமில்லைங்க, பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நடந்த அடுத்த இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய பொய்யான செய்திகளை நாம் கூட சொல்லியிருந்தோம். ஒரு அப்பா இறந்துருக்கிறார், அவர் மே அவர் பக்கத்தில் ஒரு பையன் உட்கார்ந்துருக்கிறான், அது வந்து பெஹல்காமில் நடந்ததுன்னு ஒரு ஊடகம் சொல்லுது.
நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் எவ்வளோ கரப்டடாக இருக்கான்னு பாருங்க. பணம் வாங்கி தான் வேலை செய்கிறானுங்க அப்படிங்கிறத பட்டவர்த்தனமாக நீங்கள் இதில் பார்க்க முடியும். அடிமையாக இருக்கிறானுங்க. பணத்தை வாங்கிட்டு என்ன வேணாலும் சொல்ல சொல்லலாம். கூட்டத்தில் கோவிந்தா போடுறதான், தங்களுடைய பணப்பையை நிரப்புறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூவிக்கொண்டே இருக்கிறார்கள். கூச்சம் இல்லாமல் கூவிக்கொண்டிருக்கிறார்கள். இதான் நடந்துட்டுருக்கு. எவ்வளோ பெரிய மோசமான செய்திகள் எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடிய விஷுவல்ஸ், பழைய ஏதாவது ஒரு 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 செய்திகளை எடுத்து அது இன்னைக்கு நடக்கிறதுன்னு சொல்லி போடுறாங்க. மக்கள் மத்தியில் வேண்டாத பதட்டத்தை எல்லாம் இவனுங்க உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்கள், இப்போ நேற்றுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் வந்து தூங்க போயிருப்பாங்க, பகல்லே தூங்கியிருப்பாங்க. என்னடா இவனுங்க இந்த மாதிரி ஊழ போட்டுட்டு இருக்கிறானுங்க, எவ்வளோ பெரிய பொய்களை சொல்லிட்டு இருக்காங்கன்னு பெரும்பாலும். ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டிலலாம் இந்த டிஜிட்டலில் வரக்கூடிய அல்லது இந்த ஊடகங்களில் வரக்கூடிய எல்லா செய்தியும் அப்படியெல்லாம் யாரும் நம்புறதில்லை. பார்ப்பாங்க ஒரு வேளை, ஆனால் அதெல்லாம் நம்புறதெல்லாம் கிடையாது. அப்படி நம்பியிருந்தால் பாஜக இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்திருக்கணும் இல்லையா? கேரளாவிலையும் அப்படி தான். அங்கே இருக்கிற மக்களெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் உடனடியாக போடுறதெல்லாம் நம்புறதுக்கெல்லாம் அப்படி இல்லை. அவன் கொஞ்சம் யோசிப்பான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனாலும் என்னென்னா தொடர்ந்து இந்த வேலையை இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ என்னவோ நமக்கு தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.